myv3ads app ஒரு சில பேர்த்துக்கு ஓப்பன் ஆகாமல் இருக்குது. இது ஒரு காரணமாக எல்லாரும் காட்டி ஒரு சில நியூஸ் சேனல்லையும் ஒரு சில யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னா myv3ads app வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அதாவது myv3ads app வந்து போலீஸாரால் முடக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வதந்தியை வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. இது உண்மை கிடையாது. myv3ads app வந்து எதனால் இப்போ ஒரு சில பேர்த்துக்கு ஓப்பன் ஆகலை, இது எப்போ ரெடி ஆகும், ஸோ வந்து இதை நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றியும் ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வணக்கம், இது உங்கள் tamilwall Siva channel, நான் உங்கள் சிவா. myv3ads ஆப்பில் இந்த 2-3 நாளாகவே ஒரு சில பேருக்கு, ஒரு சில பேருன்னு சொல்கிறத விட நிறைய பேருக்கு நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறமும் அந்த வீடியோங்கிற ஆப்ஷனை தவிர மறுபடியும் அந்த விளம்பரம் பார்க்குற அந்த ஆப்ஷன் வராமல் அந்த வீடியோங்கிறதே தான் திரும்ப திரும்ப வந்துட்டு இருந்தது. இது ஒரு எரராக இருந்தது ஒரு 2 நாளாக. இதே சமயத்தில் நேற்று நைட்டில் இருந்து ஆப் வந்து மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வந்து ஓப்பன் ஆகலை. இதுக்கு காரணம் myv3ads MD வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, ரிமாண்ட் பண்ணனால தான் myv3ads ஆப்பை வந்து முடக்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு சில நியூஸ் சேனல்லையும் ஒரு சில யூடியூப்லையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து உண்மை கிடையாது. myv3ads app நேற்று நைட்டில் இருந்து ஓப்பன் ஆகாமல் இருந்ததுக்கான காரணம் ஆப்பில் வந்து சர்வர் அப்டேட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு சில செக்யூரிட்டி பர்பஸுக்காக சர்வர் அப்டேட் வந்து போயிட்டு இருக்குது. இது எதனால் இந்த அப்டேட் இப்போ பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு சில ஹேக்கர்ஸ் வந்து myv3ads ஆப்போட சாஃப்ட்வேர் கோடிங்கே ஹேக் பண்ணுற லெவலுக்கு போயிட்டாங்க இந்த 2 நாளில். ஸோ வந்து இதையெல்லாம் ஸ்டாப் பண்ணணும். ஸோ வந்து இது வந்து மறுபடியும் நடக்கக்கூடாது, மற்றவங்களோட டேட்டாஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செக்யூராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக இப்போ வந்து செக்யூரிட்டி பர்பஸ்க்காக வந்து அப்டேட் ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ வந்து யாருமே பயப்பட வேணாம். ஆப் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஆப் வந்து முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வதந்தி கிளப்பிட்டு இருக்காங்க. அது வந்து உண்மை கிடையாது, யாரும் பயப்பட தேவையில்லை. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங்லேருந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகாமல் இருக்குது. அப்படி ஓப்பன் ஆகாமல் இருக்கிறவங்க உங்களோட மொபைல் செட்டிங் ஓப்பன் பண்ணி, மொபைல் செட்டிங் ஓப்பன் பண்ணிங்கன்னா டாப்பில் சர்ச் ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணி myv3adsன்னு டைப் பண்ணுங்கள். சர்ச் ஐக்கானில் வந்து myv3adsன்னு நீங்கள் டைப் பண்ணதும் myv3ads app இன்ஃபோன்னு கீழே காட்டும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஆப் இன்ஃபோ ஓப்பன் ஆகும். இதில் ஸ்டோரேஜ் அண்டு கேக்கிஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இதில் கிளியர் கேக்கிஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஆப்பில் இருக்கிற அந்த கிளியர் கேக்கிஸை வந்து கிளியர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆப் ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஓப்பன் ஆகும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக தீர்வு தான். ஏன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணால் ஒரு சில பேர்த்துக்கு தான் இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் ஆகுது, எல்லாத்துக்கும் ஓப்பன் ஆகலை. கம்ப்ளீட்டாக ஆப் அப்டேட் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே ஓப்பன் ஆகும். ஸோ வந்து யாரும் பயப்பட தேவையில்லை. myv3ads பற்றின வேறு ஏதாவது அப்டேட் தெரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வரட்டா.